வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து முக்கியமாக இந்திய பங்குச்சந்தை காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி இந்திய பங்குச்சந்தை எழுபத்தி ஒன்பதாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுற காரணத்தினால இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் இந்திய பங்குச்சந்தை போலவே அமெரிக்க பங்குச்சந்தை நமக்கு நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேலே வந்து உயர்ந்து காணப்படுது. இந்த ரெண்டு பங்குச்சந்தைகளும் இப்படி உயர்ற காரணத்தினால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும், சரிவுன்னு பார்க்குறப்போ ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கும், எந்த அளவுக்கு சரியுங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து இரநூத்தி இருபத்தி ஐந்தாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுல காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து அறுநூத்தி இருபதாகவும், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலை இப்போ எந்த ஃபார்முலாவில் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக சரிஞ்சா தொடர்ச்சியாக சரியுது, ஒரு வாரம் முழுவதும் ஏறினா வந்து தொடர்ச்சியான ஏற்றங்கள் இருக்குது. போன வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களை பெற்ற காரணத்தில் இந்த வாரத்தில் அதுக்கு மாறா ஆட்டோமேட்டிக்காக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதே வேளை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றம் இதுக்கு வந்து வலு சேர்க்கும் விதமாக அமைஞ்சிருக்கு. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி இருபது புள்ளிகள் என்கிற அதனுடைய அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் இந்த வாரத்தில் நமக்கு தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. அதே போல் போன வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் இந்த வாரத்தில் தங்கத்தின் விலையே தங்கத்திற்கு எதிராக அமைந்து தங்கம் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக அமைந்துள்ளது.